நடிகர் vijay அவர்கள் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம், சூப்பர் ஸ்டாரை தாண்டிய ஒரு இமேஜுக்கு வந்துட்டார். இப்போது சினிமாவில் வந்து நான் வந்து நடித்தது போதும், எனக்கு சினிமாவை விட அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது தான் என்னுடைய முழு விருப்பம் இருக்குது அப்படிங்கிறத தன்னுடைய அரசியல் பிரவேச அறிக்கையின் மூலம் அவர் வந்து உறுதிப்படுத்தி விட்டார். இப்போது அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் கூட அவர் வந்து மிகப்பெரிய ஒரு மாஸ் க்ரௌடை தன் பின்னால் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு தைரியமும் நம்பிக்கையும் தான். அந்த மாஸ் க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். அந்த மாஸ்லேயே அவருக்கு இன்னும் அதிகமான ஒரு பின்புலம் அப்படின்னா நிச்சயமாக பெண் ரசிகர்கள் கூட்டம் தான் சொல்லும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து விஜயை இளைஞர்கள் கொண்டாடினாலும் சரி, குழந்தைகள் கொண்டாடினாலும் சரி, அவருக்கான மிகப்பெரிய பலமாக பெண் ரசிகர் கூட்டம் வந்து இருக்குது. ஆரம்ப காலத்தில் ரொம்ப அப்படி இப்படி நடித்தாலும் கூட பூவே உனக்காக அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயை பெண் ரசிகர்கள் வந்து பயங்கரமாக நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயை தன் குடும்பத்தில் ஒருத்தராக தான் அந்த பெண்கள்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக இளம்பெண்கள் எல்லாருமே விஜயை தன்னுடைய சொந்த அண்ணனாக தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. அவர் வந்து இந்த விருது கொடுக்குற அந்த விழாவாகட்டும், மற்ற நிவாரண உதவி செய்யறதாகட்டும், எல்லாருமே அவர் வந்து தன்னுடைய அண்ணன் அப்படிங்கிற முறையில் தான் அரவணைச்சாங்க, அன்பு செலுத்துறாங்க. இது எல்லாம் பார்த்தோம். இப்போது அவருடைய அட்லி இயக்கத்தில் நடித்த பிகில் படத்துலையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆதரவான பல கருத்துக்களை வந்து முன் வச்சிருப்பார். பெண்கள் எதுக்கும் பயப்படக்கூடாது, சிங்க பெண்கள், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அந்த படத்தை தான் ரொம்பவே பிரபலமாச்சு. இப்போது சினிமாலேயே தனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து மிகப்பெரிய உயரமான இடத்தை கொடுத்தது பெண்கள் தான் அப்படின்னு உணர்ந்த vijay அவர்கள் அரசியலில் உணராமையே இருப்பார். அதனால தான் அவருடைய Tamilaga Vettri Kazhagam கட்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மகளிருக்கான பல விஷயங்களை வந்து vijay அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது மற்ற கட்சிகளில் சரி எல்லாருக்கும் என்னங்கன்னா இந்த மகளிர் துறையில் மட்டும்தான் மகளிருக்கு ஒரு தலைமை பொறுப்பை கொடுப்பாங்க. ஆனால் இப்போது விஜயோட Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற கட்சியில் பார்த்தீங்கன்னா மற்ற துறைகளில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களைத்தான் தலைமையில் வந்து வச்சிருக்காரு நம்ம vijay அவர்கள். இது வந்து பெண்களுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்துருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய அறிக்கையின் மூலம் பார்த்தீங்கன்னா யார் யாரையெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கோம் கழகத்துக்கு அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ரொம்ப ஓப்பனாகவே அறிவிச்சிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா மாநில செயலாளராக திருமதி சி விஜயலட்சுமியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. அதே மாதிரி மாநில இணை செயலாளராக திருமதி SN Yasmin அப்படிங்கிற பெண்மணியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. மாநில பொருளாளர் பதவிக்கு வந்து திரு we Sampathkumar அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. இதில் பாருங்க, மிக முக்கியமாக 2 பேர் வந்து பெண்கள் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே விஜயை வந்து எல்லா விஷயங்களையும் சமூக நீதியை, சம உரிமை இதையெல்லாம் பேசுகிற படங்களில் காட்டுற vijay அவர்கள் நிஜத்திலையும் குறிப்பாக அரசியல்லையும் தன்னுடைய கட்சியிலேயே அதை வந்து நிலைநாட்டியிருக்கிறார், அதை கடைபிடிக்கிறார் அப்படின்னு சொல்லி vijay ரசிகர்கள் பாரபட்சம் இல்லாமல் vijay வந்து பாராட்டியிருக்காங்க. குறிப்பாக பெண்கள் வந்து நிச்சயமாக வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கணும். ஒரு தலைவர் தன்னுடைய கட்சியில் மிக முக்கியமான பொறுப்புகளில் பெண்களை நியமிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை, அதுவும் இன்றைய காலகட்டத்தில். ஸோ அப்படி vijay அவர்கள் நிச்சயமாக வந்து இப்போ எப்படி பெண்களுக்கான பல பொறுப்புகளையும் பதவிகளையும் கொடுக்காரோ, இனி வரும் எதிர்காலத்திலும் அதை வந்து இன்னும் அதிகமாக தான் போகிறாரு. குறிப்பாக Tamilaga Vettri Kazhagam நடத்த போகிற அந்த மாநாட்டில் vijay அவர்கள் பெண்களுக்குன்னே பல சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் வச்சிருக்காரு. ஸோ அந்த மாநாட்டில் அந்த விஷயங்களை அறிவிக்க இருக்காரு அப்படின்னு தான் சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க. ஸோ எது எப்படியோ vijay அவர்கள் பெண்களுக்கான சம உரிமை, சமூக நீதி இந்த மாதிரியான விஷயங்களை வெறுமனே பேச்சில் பேசாமல் செயல்லையும் கடைபிடிக்கிறார் அப்படிங்கிறது உண்மையாலுமே ஆரோக்கியமான விஷயம். இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் கூட இப்படி தொடர்ந்து பெண்களை முன்னிலைப்படுத்துவது இல்லை சம உரிமை அப்படிங்கிற பேரில் முக்கியமான பொறுப்புகளை முக்கியமான துறைகளில் பெண்களுக்கு வந்து பதவி கொடுப்பது, இது வந்து விஜயோட ஆண் ரசிகர்களை, குறிப்பாக ஆண் தொண்டர்களை வந்து பாதிக்காதா? அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படுற அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தா அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கேள்விக்குறியும் எழத்தான் செய்யுது. ஸோ இனி வரும் காலத்தில் இந்த விஷயம் Tamilaga Vettri Kazhagam த்தில் வந்து ஒரு சர்ச்சையாக ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய பூகம்பமாக வெடிக்குமா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியோ விஜயோட இந்த செயல் நிச்சயமாக பாராட்ட வேண்டிய செயல் அப்படிங்கிறதுல துளி கூட மாற்று கருத்தே இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயோட அடுத்தடுத்த செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன அப்படின்னு.